வணக்கம். Thaiveedu, Dec 2024. மழையும் நிவாரணமும். கடந்த பல நாட்களாக இலங்கையின் பல பாகங்களும் எதிர்கொண்டுள்ள பெருமழை பாரிய அனர்த்தங்களை விளைவித்துள்ளது. அக்டோபர் மாதத்தில் நாடெங்கும் பரவலாக இடம்பெற்ற பாரிய மழைப்பொழிவும் அதைத் தொடர்ந்து வெள்ள அனர்த்தங்களும் விளைவித்த பாதிப்பிலிருந்து மக்கள் பொருளாதார ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் மீள்வதற்கு முன்னரேயே மீண்டும் ஒரு பெருமழை மக்களை தாக்கி வாழ்வாதாரங்களை சிதைத்துள்ளது. காலநிலை மாற்றம் காரணமாக இது போன்ற அனர்த்தங்கள் அதிகரித்த எண்ணிக்கையில் அடிக்கடி நிகழ்வதோடு அவற்றின் உக்கிரமும் அதிகரிக்கும் என அறிவியலாளர்கள் எதிர்வு கூறி வருவதற்கு ஆதாரம் சேர்ப்பது போல் இவ்வாண்டின் மே ஜூன் மாதங்களிலும் பின்னர் அக்டோபரிலும் இப்போது நவம்பரிலும் என மழை கோரத்தாண்டவம் ஆடியுள்ளது. கடந்த வாரத்தின் வெள்ளப்பெருக்கால் தங்கள் வாழ்விடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்ட 2,76,000 மக்கள் நாடெங்கும் உருவாக்கப்பட்டுள்ள 165 நிவாரண நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என அரசு அதிகாரிகளால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிலர் காணாமல் போயும் சிலர் கொல்லப்பட்டும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ள போதும் உயிர் சேதம் பெருமளவில் தவிர்க்கப்பட்டுள்ளமை நிம்மதி அளிக்கின்றது. இருந்தபோதும் பாரிய பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து அவற்றிலிருந்து மீள எத்தனித்துக் கொண்டிருக்கும் ஒரு நாட்டிற்கு இது போன்ற அனர்த்தங்கள் பெரும் பின்னடைவையே ஏற்படுத்தும். கால்நடைகளுக்கும் விளை நிலங்களுக்கும் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மக்கள் மீள மாதங்கள் என்ன, ஆண்டுகளே ஆகலாம். காலநிலை மாற்றத்தையோ அதன் விளைவாக ஏற்படும் அனர்த்தங்களையோ தனியொரு நாடாக தடுக்கும் வல்லமை இலங்கைக்கு இல்லை. ஆனால் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுத்தும் அழிவுகளையும் பாதிப்புகளையும் மட்டுப்படுத்துவதற்கான முன்னேற்பாடுகளையும் தற்காப்பு நடவடிக்கைகளையும் இலங்கையும் அதன் மக்களும் மேற்கொள்ளலாம், மேற்கொள்ள வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். நாட்டின் பல பாகங்களிலும் வெள்ளம் வடிவதற்கான வழிவகையின்றி பல நாட்களாக தேங்கி நின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு முறையான திட்டமிடலின்றி கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டமையும் பெருகி வரும் கட்டுமானங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் வடிகால் கட்டமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையுமே முக்கிய காரணம் எனலாம். யாழ்ப்பாணம் போன்ற கடல் சூழ்ந்துள்ள ஒரு சிறு நிலப்பரப்பிலேயே வெள்ளம் வடிவதற்கு வழிவகையற்று இருப்பது அகக்கட்டுமானத்தின் குறைபாடே அன்றி வேறில்லை. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் குளங்கள் மூடப்பட்டு கட்டடங்கள் எழுப்பப்பட்ட தொலைநோக்கற்ற செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதை அறிவோம்.
ஒரு காலத்தில் வளவுக்கொரு கிணறு இருந்த நிலை மாறி இப்போது பொருளாதார காரணங்களுக்காக குழாய் கிணறுகளே அதிகம் தோண்டப்படும் நிலையே இருக்கின்றது. குழாய் கிணறுகள் நிலத்தடி நீருக்கு விளைவிக்கும் ஊறுகளை தவிர்த்துவிட்டு நோக்கினாலும் கிணறுகள் போன்று வெள்ளத்தை தேக்கும் கொள்ளளவு அவற்றுக்கு இல்லை. மேலும் போருக்கு பின் நாட்டில் குறிப்பாக வடமாகாணத்தில் குவியும் புலம்பெயர் பணம் தொலைநோக்கோ அந்த மண்ணின் பாரம்பரிய அறிவு பற்றிய புரிதலோ இன்றியே பெரிதும் செலவிடப்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. காணிகளுக்கு எல்லைகளாக வேலிகள் இருந்தவரை வெள்ளம் வழிந்தோடக்கூடியதாயிருந்தது. அந்த வேலிகள் இப்போது வடிகால் பற்றிய சிந்தனையற்ற சுற்றுமதில்களாக மாறி வருகின்றன. புதிதாக நிர்மாணிக்கப்படும் வீடுகளைச் சுற்றி கொங்கிரீட் தரைகள் இடப்படுவதால் மழைநீர் நிலத்தடியை சேர முடியாமல் வெள்ளமாகின்றது. அதுவும் வாசற்படியூடாகவே பாய்ந்து வெளியேற வேண்டிய பரிதாப நிலை. அண்மைய மழை வெள்ளத்தால் நாட்டின் பல பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் யாழ் மாவட்டமே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு மேற்கூறியவையே காரணங்களாக அமைந்திருக்கின்றன. இந்த நிலையிலேயே இலங்கையின் அரசும் இலங்கை வாழ் மக்கள் மீது அக்கறை கொண்டுள்ள ஏனையவர்களும் வெள்ள நிவாரணத்தை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்கும் நிவாரணம் என்ற குறுகிய கால செயற்பாடாக மட்டும் நோக்குவது ஆபத்தானது. இதை எதிர்வரும் காலத்தில் ஏற்பட போகும் அனர்த்தங்களின் பாதிப்பை மட்டுப்படுத்துவதற்கான தொலைநோக்க செயற்பாடாக அகக்கட்டுமான திட்டமாக அணுக வேண்டும். புதிய கட்டுமானங்களை செய்பவர்கள் தனிநபர்களாயினும் நிறுவனங்களாயினும் முறையாக அனுமதி பெற்று நாட்டினதும் பிரதேசத்தினதும் அகக்கட்டுமானத்துக்கு கட்டுப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். தற்காலிக நிவாரணம் எவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுகின்றதோ இந்த தொலைநோக்குடைய தற்காப்பு நடவடிக்கைகள் அதைவிட முக்கியமானவையாக கருதப்பட வேண்டும். நன்றி.